ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம், சென்னை உரிமை வழக்கு ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு முக்கியமான தலைப்பு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம நிறைய பத்திரிகை செய்தி பத்திரிகையில் பார்த்துருப்போம், டிவியில் பார்த்துருப்போம். என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரனாக இருப்பான். ஒரே நடுவில் எந்த வீட்டுக்கு அந்த வீட்டுக்கு ஒரு வால் இருக்கும். இவன் மரம் வச்சுருப்பான், அவன் அவன் வீட்டுள்ள வந்து அது வந்து டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். மரத்தோட மரம் இங்கே நட்டுருப்பான், கிளை பார்த்தீங்கன்னா இந்த இந்த பக்கத்து வீட்டுக்காரன் இதில் போய் இடிச்சிக்கிட்டு இருக்கும். போய் கேட்டால் இவனுக்கு அவனுக்கும் குத்து விட்டு அடி தடியெல்லாம் ஆகும். அதே மாதிரி மரம் வச்சுருப்பான், அந்த காய் பூரா பார்த்தீங்கன்னா இவன் வீட்டு மேலே வந்து தலை மேலே விழுவும் மேலே இவனுக்கு உயிருக்கு ஆபத்து. அது மாதிரி பக்கத்து வீட்டுக்காரன் கட்டியிருப்பான், பெரிய வீடாக இருக்கும், அது வந்து ப வீடு பாழடைஞ்சு போயிருக்கும். அந்த வீடு டேமேஜ் ஆயிடுச்சுன்னா யாருக்கு நஷ்டம்? சரிஞ்சுதுன்னா நம்ம வீட்டு மேலே சரியும். ஒரு சின்ன பனை மரமாக இருக்கலாம், இல்லை தென்னை மரமாக இருக்கலாம், பெரிய மரமாக இருக்கலாம். மரம் பட்டு போச்சுன்னா பக்கத்து வீட்டு மேலே ஓஞ்சுன்னு வச்சுக்கோ, நமக்கு தான் பாதிப்பு. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, மரம் வச்சா வச்சுட்டு போயிடுறான், அதனால் என்ன உனக்கு என்ன பாதிப்பு, அட்ஜஸ்ட் பண்ணி போகணுன்றாங்க. அது கரெக்டு. அது பக்கத்து வீட்டுக்காரனோட அனுசரித்து போகிறதுன்றது கரெக்டு. நல்ல ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் உறவு வச்சுக்கணும். ஆனால் எப்போ எது வரைக்கும்னா, அவன் வைக்கிற மரமோ அவன் செய்கிற எந்த செய்கையும் அடுத்தவனு அடுத்தவர்களை பாதிக்காத, அடுத்தவர்களை உரிமையை பாதிக்காத வரைக்கும் அது சரி. நீ வைக்கிற வைக்கிற ஒரு மரம் அதனுடைய செயல் வந்து பக்கத்து வீட்டுக்காரன் உரிமையை பாதிக்கும் அப்படின்னா அது எப்படி நியாயப்படுத்த முடியும்? அந்த மாதிரி ஒரு கேஸ் தான். சும்மா இது வரைக்கும் வாயிலே சொல்லிகிட்டு இருந்தோம், நான் கூட படிச்சிருக்கிறேன். ஆனால் அண்மையில் ஒரு விஷயம் நான் பார்த்தேன். அப்போ தேடி பார்க்கும்போது இந்த தீர்ப்பு கிடச்சது. நல்ல விஷயம். வாங்க விஷயம் என்னன்னு சொல்லிட்டு மே மேட்ருக்குள்ளே போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்ல விஷயம், அருமையான விஷயம். சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்குது இந்த வழக்கை பற்றி. தீர்ப்பு நாள் வந்து பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. நீதியரசர் சி வி கார்த்திகேயன் கொடுத்துருக்காரு. ரிட் பெட்டிஷன் நம்பர் வந்து பதினாறு எழுநூற்றி எண்பது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. மனுதார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சி வினோத்குமார். எதிரில் எதிர் மனுதார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று டிஎஸ்பி, மயிலாடுதுறை டிஎஸ்பி. ரெண்டாவது எதிர் மனுதாரர் வந்து டிஆர் மாவட்ட வருவாய் அலுவலர், மயிலாடுதுறையுடைய மாவட்ட வருவாய் அலுவலர். மூணாவது வந்து ஆர்டிஓ, மாய மாயவரத்தோட மயிலாடுதுறையோட ஆர்டிஓ. நாலாவது குத்தாலம் குத்தாலம் ம மயிலாடுதுறை மாவட்டத்தோட குத்தாலம் த தாசில்தார். அஞ்சாவது கலியமூர்த்தின்னு ஒரு ஆள். என்ன இவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, மூணாவது எதிர்மனுதாரர் அந்த ஆர்டிஓ வந்து ஒரு ஆர்டரை பாஸ் பண்ணிக்கிறார். அந்த ஆர்டர் பண்ண ஆர்டரை காவல்துறையை வச்சு டிஎஸ்பி வச்சு நிறைவேற்றுங்க. என்ன கேட்குறாருன்னா, ரெப்ரசன்டேஷன் நான் கொடுத்துருக்குறேன், அந்த மூணாவது ஆர்டிஓ ஒரு இருபத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு ஆர்டர் போட்டிருக்கிறாரு. என்னென்னா, என் பக்கத்து வீட்டுக்காரன் இருக்கிற அந்த தென்னை மரத்தை அகற்றது அகற்றுறதுக்கு ஆர்டிஓ போட்ட உத்தரவை டிஎஸ்பி செயல்படுத்துறதுக்கு உத்தரவு போடுங்க அப்படின்னு ரிட்பெஷன் கேட்குறாரு. என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, இவர் வீட்டுக்கும் அவர் வீட்டுக்கும் பக்கத்து வீட்டில் இருக்கிறார். அவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கலியமூர்த்தி. ரெண்டு பேருக்கும் வீட்டுக்கு நடுவில் ஒரு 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 சுவர் இருக்குது, ஒரு வால் வந்து பிரிக்குது, சுற்று சுவர் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். இந்த ஆள் மரம் வச்சுக்கிறான், தென்னை மரம். அந்த மரம் என்ன பண்ணிக்குதுன்னா சாய்வாக இருக்குது. இவர் கட்டிக்கிற வீடு பார்த்திங்கன்னா ஓட்டு வீடு. இந்த ஓட்டு வீட்டு மேலே என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் உங்களுக்கு தெரியும் காஞ்சி போச்சு, எதாவது ஆச்சுன்னா, இல்லை பச்சை காயாக கூட ஓட்டு மேலே ஊந்தா என்ன ஆகும், ஓடு வந்து உடஞ்சிடும். அது இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா மரம் வந்து ரொம்ப இப்படி இருக்குன்னா மரம் இப்படி இருக்குது, இப்படி சாஞ்சி. அதாவது மரம் வளர்க்கணுன்னா என்ன பண்ணணும், அடுத்தவனுக்கு பாதிப்பு இல்லாத மாதிரி மரம் வளர்க்கணும். மரம் எங்கே நட்டுக்கிறான், இந்த மரத்தோட காய் பூரா அவன் ஓட்டு ஓடு சேதமாச்சுன்னா எவ்வளோ செலவு அவங்களுக்கு தெரியல. கூப்பிட்டு பண்ணுறதுக்கு இவர் சொல்லி சொல்லி பார்த்தான், அதனால கேட்கவே இல்லை. அப்புறம் யார் யார்கிட்டையும் எங்கெங்கேயோ பெட்டிஷனை கொடுத்து போலீஸில் கொடுத்து பார்த்துக்கிறாரு, ஒன்றும் வேலை நடக்கலை. அதுக்கப்புறம் ம மயிலாடுதுறை ஆர்டிஓட்ட வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கலெக்டரேட்டை கொடுத்துருப்பார், மயிலாடுதுறை கலெக்டரேட் கொடுப்பார். அவர் வந்து ஃபார்வர்ட் ஆகி மயிலாடுதுறை ஆர்டிஓ வருவாய் கோட்டாட்சியருக்கு வந்து அவர் வந்து இந்த மரத்தை கட் பண்ணணுன்னு சொல்லி உத்தரவு போட்டார். ஆனால் அதை வந்து செயல்படுத்த முடியல. அதுக்கப்புறம் அந்த உத்தரவை செயல்படுத்துங்க, இந்த மாதிரி ஆர்டிஓ வந்து உத்தரவு போட்டார் அப்படின்னு சொல்லி இந்த ரிட்டை போடுறாரு. நீதியரசர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கத்து வீட்டுக்காரன் இருக்கான்ல கலியமூர்த்தி, அவனுக்கு ஹைகோர்ட்லேருந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து நோட்டீஸ் போகுது. எப்படியும் நோட்டீஸ் போச்சுன்னு வச்சிங்களேன், அந்த பார்ட்டி பேர் வந்து அந்த வழக்கு பட்டியலில் விசாரணை பட்டியலில் என்றைக்கு விசாரணைக்கு வருதோ அன்றைக்கி அவர் பேர் இதோட வந்துடும். அவர் வந்து வழக்கில் ஆஜராகலை, அவர் வந்து வழக்குக்கு ஆஜராக விரும்பலை, வேணும்னே அவர் பண்ணுறாருன்னு தெரியுது. இருந்தாலும் மனுதாரரான இந்த வினோத்குமாருக்கு அவருடைய சொத்தை பாதுகாக்கிறதுக்கான உரிமை இருக்குது. ஏன்னா இவர் இருக்கிறது ஓட்டு கூட, அவன் பக்கத்தில் தென்னை மரம் வச்சுக்கிறான், அட்டூழியம் பண்ணுறானுங்க, மரத்தை வெட்டுறான்னா வெட்ட மாட்டேன்றான். இது மாதிரி நிறைய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா ம ப அக்கம் பக்கத்து வீட்டில் நிலத்துக்கு பக்கத்து வீட்டு நிலத்துக்கும் இந்த ஒன்று கூட இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. மரம் இங்கே வச்சுருப்பான், பூரா அந்த பக்கம் போய் சாஞ்சின்னு இருக்கும் மரக்கிளை பார்த்திங்கன்னா, அடுத்தவங்களுக்கு தொந்தரவாக இருக்கும். இவர் என்ன சொல்கிறாரு, அதனால் சொத்தை இந்த மனுதாரருக்கு அவருடைய சொத்தை காப்பாற்றுக்கான உரிமை இருக்குதுன்னு அந்த புகைப்படங்கள்லாம் பார்த்தேன். மரம் வந்து ரொம்ப ஆபத்தான முறையில் இருக்குது. இவர் ஓட்டு வீடு வச்சுக்கிறாரு. அந்த காஞ்சி போகிற அந்த தேங்காய், தென்னை மட்டை, இந்த பச்சை காய் விழுந்தாலும் சரி, இல்லை மரமே கிளைய உடஞ்சி விழுந்தாலும் அந்த ஓட்டு ஓடு உடஞ்சிரும். எத்தனை தடவை செலவு பண்ணி மாற்றிக்கிட்டே இருக்க முடியும்? அதனால் இதை வந்து ரிமூவ் பண்ணணும். எவ்வளோ நாளைக்குள்ளே பண்ணணும்னு சொல்கிறாரு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உத்தரவு கிடச்சிலேருந்து நாலு வாரத்துக்குள்ளே ஆர்டிஓ ஆர்டர் போட்டிருக்காரு. இருந்தாலும் தாசில்தார், குத்தாலம் தாசில்தார், அதாவது நாலாவது எதிர் மனுதாரர் குத்தாலம் தாசில்தார் இந்த உத்தரவு கிடச்சிலேருந்து நாலு வாரத்துக்குள்ளே இந்த மரத்தை அகற்றணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுறாரு. அது இல்லாமல் இவர் என்ன பண்ணுறாரு, அந்த மனுதாரர் இருக்கார் இல்லையா வினோத்குமார், அவர் ஒரு வீட்டில் ஒரு கொய்யா மர ம மரத்தை நட்டு கண்ணை நட்டு வளர்க்கணும் அப்படின்னு உத்தரவு போடுறார். இப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது வந்து எப்பயுமே தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தான் வலி, அடுத்தவனுக்கு வந்தால் செய்தியாக பார்த்து சிரிச்சிட்டு போகிறோம். என்னடா பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரன் அவன் வளர்த்துட்டு போகிறான்றான், அவன் வளர்க்குறதால பனை மரமோ ஏதோ ஆபத்தான மரம்னு வச்சுக்கோங்க, ஒரு மழை அடிக்குது, மின்னல் அடிக்குது, காற்று அடிக்குதுன்னு வச்சுக்கலாம், மரம் உடஞ்சி அப்படியே தலைமையில் சாய்ஞ்சுன்னா வீட்டில் ரொம்ப செத்து போடுவான். மரம் அடுத்தவனுக்கு பாதிப்பாக இருந்தால் அந்த மரத்தை அவங்களே வெட்டணும்னா நிறைய பேர் நீங்கள் இதை போய் கேட்க போனீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரர் இவனுக்கு பார்த்தீங்கன்னா குத்து விட்டு அடித்தடியாக கொலையில் கூட போய் முடியும். இப்போ இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், இந்த உத்தரவுலேருந்து நான் தான் சொல்லணும், எல்லா விஷயத்தையும் செய்தியாக கடந்து போயிடக்கூடாது. இதுலேருந்து நம்ம என்ன பாடம் கற்றுக்கணும், இது வந்து ஒரு பாடம், நீங்கள் செலவு பண்ணி போய் கற்றுக்கணும் அவசியம் இல்லை. இந்த தீர்ப்பு மூலமாக சாதாரணமாக பத்திரிகை செய்தியாக பார்த்தேன் நான், இதை பத்திரிகை செய்தியாக கடந்து போகாமல் இந்த தீர்ப்புலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவனுக்கு பாதிப்பு இல்லாமல் யாரும் மரம் வளர்க்குறதுக்கு எது வேணாலும் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது அவனுக்கு. இப்போ மரம் வளர்க்குறாங்க, அந்த மரம் பார்த்திங்கன்னா இவன் வீட்டு காம்பவுண்டு சார் உடச்சிக்கிட்டு அந்தாண்ட வரும், இப்படி வளர்ந்துன்னு வரும். இந்த மாதிரி இருக்கக்கூடாது. அடுத்தவனுடைய அடுத்தவனுடைய உரிமையை பாதிக்காமல் நம்ம எது செஞ்சாலும் தப்பு கிடையாது. அடுத்தவனோட உரிமையை நீங்கள் பாதிக்கிற மாதிரி நடவடிக்கை எடுத்திங்கன்னா நிறைய பேருக்கு என்ன வழிமுறைன்னே தெரியல, இங்கேயும் எங்கேயும் தேவையில்லாமல் அலையிறாங்க. இப்போ இவர் கூட பார்த்தீங்கன்னா ஆர்டிஓட்ட மனு கொடுத்துட்டு அவர் நடவடிக்கை எடுக்காது, இப்போ ரிட்டுக்கு வராரு. இன்னொரு விஷயம் ஈஸி எளிமையாக நாங்கள் உரிமை வழக்கறிஞர் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி தாசில்தார், ஆர்டிஓ, கலெக்டரு இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மனு போலீஸ் கூட ரெப்ரசன்டேஷன் ஒன்று கொடுத்துட்டு இந்த மாதிரி ப பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கிறான், இந்த இதுலேருந்து நீங்கள் கற்றுக்க வேண்டிய பாடம், அவன் மரம் வந்து என் வீட்டு பக்கமாக இருக்குது, இது வந்து சாஞ்சி உடஞ்சி விழுந்ததுன்னா உயிருக்கு ஆபத்து வரும், என் கட்டடத்துக்கு ஏற்படணும், கோர்ட்டுக்கு நம்புற மாதிரி ஃபோட்டோ எடுக்கணும், நீங்கள் ஜிபிஎஸ் கேமராவில் எடுக்கணும். நான் தான் நிறைய விஷயங்கள் இருக்குது, ஆவணப்படுத்த கற்றுக்கணும். நீங்கள் பழைய ஃபோட்டோலாம் எடுத்திங்கன்னா என்றைக்கோ எடுத்த ஃபோட்டோன்னு போய் சொல்லுவாங்க. இல்லை ஜிபிஎஸ் கேமரா நீங்கள் போய் இதில் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண முடியும். எடுத்திங்கன்னா டேட்டு டைமோடு வரும்.
எடுத்திங்கன்னா Court வந்து இப்போ ஈஸி எளிமையாக நம்ம வந்து ஆவணப்படுத்தி புரிய வைக்க முடியும். இப்போ தாங்க எடுத்து இந்த தேதியில் எடுத்தேன்னா டேட்டு டைமோடு வந்துடும். எடுத்து நீங்கள் நிரூபிச்சிங்கன்னா மனு மனு கொடுத்துடணும் முதல்ல. நீங்கள் அரசாங்க அதிகாரிகள் நார்மலாக பார்த்தீங்கன்னா ரெவன்யூ ஆகட்டும் போலீஸ் ஆகட்டும் எவ்வளோ வேலை உங்களுக்கு உங்களுக்கு தெரியும். ரெவன்யூவில் பட்டா மாற்றுறதுக்கு இதுக்கெல்லாம் எவ்வளோ லஞ்சம் வாங்குறாங்கன்னு தெரியும். அவங்க அதில் இருப்பாங்களா? இது ஒன்றும் இல்லை சமாச்சாரம். இது வந்து இப்போ மரத்தை வெட்ட ஒரு ஜட்ஜி உத்தரவு போட்டு அதை வெட்டுறதுனால அவருக்கு என்ன அவருக்கு என்ன இது வரப்போகுது? ஒன்றும் ஆதாயம் வரப்போகிறது இல்லை. Court உத்தரவான செயல்படுத்தி தான் ஆகணும். வருவாய்த்துறையோ யாரோ காவல்துறையோ என்ன இருந்தாலும் அவங்களுக்கு என்ன வருவாய் வரும்னு தான் பார்க்குறாங்க. இது ஒன்றும் இல்லாத சம் மேட்ரு. அதாவது வயிற்று வலி வரவனுக்கு தான் அது வலி. அப்போ நீ இந்த மாதிரி மனு கொடுத்துட்டு ஒரு பதினஞ்சு நாள் இல்லை ஒரு மாதம் வெயிட் பண்ணிட்டு, இந்த மாதிரி நான் மனு கொடுத்தேன், பக்கத்து வீட்டுக்காரனால எங்களுக்கு இந்த தொந்தரவு இருக்குது, நான் மனு கொடுத்தும் தாசில்தார் ஆர்டிஓ யாருமே நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு writ petition writ of mandamus போட்டிங்கன்னா Court ஈஸியாக ஆர்டர் போட்டு எப்பயோ வாங்கிட்டு இந்த வேலையை அவர் பண்ணியிருக்கலாம் அவர். அதாவது உங்கள் உரிமை பாதிக்குதுன்னா நீங்கள் டேரெக்டாக ரிட்டுக்கு வந்துடலான்றதுக்கு இந்த தீர்ப்பு வந்து இது வீட்டுக்கு மட்டும் இல்லை, நிலத்தில் பக்கத்து வீட்டுக்காரர் ஏதாவது பக்கத்து நிலத்துக்காரர் அவன் செஞ்சு ஏதாவது உங்களுக்கு அதனால் பாதிப்பு வந்தால் கூட இந்த மாதிரி எங்கள் ரெவென்யூக்கும் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் காவல்துறைக்கும் பெட்டிஷன், அதான் சொல்கிறேன், நேராக கொண்டு போய் கொடுக்கவே கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு வாங்கிட்டீங்கன்னா மனு வரவே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. பதிவு தபாலில் இல்லை விரைவு தபாலில் அனுப்புங்க, ஆவணப்படுத்தி வச்சுக்கோங்க எல்லாத்தையும். அப்போ தான் நீங்கள் மனு கொடுத்தீங்கன்றதுக்கு ஆதாரத்தை வந்து எல்லாத்தையும் வந்து இந்த வழக்குப்பட்டாங்க வந்து லிஸ்ட் ஆஃப் டைப் செட்டுன்னு ஒன்று போடுவோம். அதில் நீங்கள் கொடுத்த மனு, அவங்களுக்கு வாங்கின அக்னாலஜ்மெண்ட்டு, நெட்டில் எடுத்தது எடுத்தது எல்லாம் போட்டுட்டு இவ்வளோ நாள் நாங்கள் மனு கொடுத்தோம், உங்கள் நடவடிக்கை எடுக்கலை, நல்லா Court உத்தரவு போடணும்னு போட்டால் எளிமையாக வேலை முடிஞ்சிடும். நிறைய பேர் இதுக்கான வழி தெரியாமல் யார்கிட்ட மனு கொடுக்குறது, பக்கத்து வீட்டுக்கார மாதிரி தொந்தரவு பண்ணுறான், சண்டை போடுறான், வரான், இது பெரிய குத்து விட்ட டெய்லி நடக்கும். இப்போ நீங்கள் எளிமையாக இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா Court உத்தரவு வரைக்கும் இப்போ செயல்படுத்திட்டு போனீங்கன்னா யாருக்கும் பிரச்சனை இருக்காது. ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு இடம் நடந்தது அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரன் இந்த மாதிரி செய்கிறத வேலையை விட்டுடுவோம். இப்போ எவ்வளோ செலவாயிருக்கும் பார்த்துங்க, நீங்கள் எவ்வளோ அலைச்சல் மன உளைச்சல் இருந்திருக்கும். டெய்லி மரம் தேங்காய் வந்து காஞ்சி போன தேங்காவோ தேங்காய் மட்டையோ இல்லை பச்சை இளநீர் காயோ விழுந்ததுன்னா ஓடு உடையுமோ உடையாதான். ஆனால் அதை பற்றி பக்கத்து வீட்டுக்காரன் கவலையே படல. இவன் மரம் அப்படி சாய்ச்சிட்டு அந்த பக்கமாக இருக்குது. அடுத்தவனை பற்றி யாரும் கவலை, நான் தான் வாழ்ந்தால் போதும், அடுத்த எப்படி போனாலுன்ற உலகமாக தான் இருக்குது. அதில் நம்ம தற்காத்து கொள்கிறதுக்கு இந்த மாதிரி சட்டபூர்வமான வழிமுறைகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை பயன்படுத்த கற்றுக்கணும். இந்த தீர்ப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆறு ஆறு பக்கம் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். மனு கொடுக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி தீர்ப்பையும் எடுத்து வச்சு கொடுங்க. மனு கொடுக்கும்போது அதிகாரிங்க அப்போ தான் பயப்படுவாங்க. ஏற்கனவே இந்த மாதிரி வழக்கில் தீர்ப்பு கொடுத்துருக்கு, நீங்கள் எனக்கு கொடுக்கலன்னா நான் உயர்நீதிமன்றத்தை அணுக வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி லெட்டரை நீங்களே கொடுங்க, இல்லை வக்கீலை வச்சு நோட்டீஸ் கொடுங்க, இல்லை ரெப்ரசன்டேஷன் கொடுத்துட்டு மனு கொடுத்துட்டு நடவடிக்கை. கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கணும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.